தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் லாஸ்ட்டாக நடந்த குரூப் டூ எக்ஸாம் வரைக்கும் மொத்தம் ஒரு ஆறு கொஸ்டின்ஸ், ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு பத்து பத்து வருஷத்தில் ஒரு ஆறு எக்ஸாம் வந்து குரூப் டூ எக்ஸாம் மட்டும் ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அதோட ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பரும் டிஎன்பிசிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ அதோட சேர்த்து மொத்தம் ஏழு கொஸ்டின். அந்த ஏழு கொஸ்டின் நடந்த history மற்றும் inm கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம பாலிட்டிக்கு வீடியோ போட்டிருக்கோம், அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த POLITY வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். இதில் ஹிஸ்ட்ரியில் ஒரு இருபத்தி ரெண்டு கொஸ்டின், POLITY ஒரு சாரி inm ஒரு நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின். ஓகேவா? ஹிஸ்ட்ரியில் வந்து முன்னாடி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி இருந்த சிலபஸில் வேறு வேறு இந்த ரொம்ப ரிக்வேதம் அந்த காலங்கள்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சிலபஸை மாற்றிட்டாங்க. சரியா? நமக்கு வந்து அது தேவையில்லை. இப்போதைக்கு சிலபஸில் என்ன இருக்கோ அந்த கொஸ்டின்ஸ் மட்டும் அந்த அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எது கேட்டிருக்காங்களோ அந்த கொஸ்டின்ஸ் மட்டும் எடுத்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, POLITY பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு history questions பார்த்துட்டு அடுத்து inm வந்து அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம். இப்போ ஓகே, ஃபஸ்ட்டு கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது? இப்போ நாலு போர்கள். இப்போ பிளாசி போர், அமிர்தசரஸ் உடன்படிக்கை, பக்சார் போர், ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை. அதோட யார் கரெக்டாக மேட்ச் ஆகிறோன்னு கேட்குறாங்க. ரஞ்சித் சிங் பிளாசி போர்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. திப்பு சுல்தான் அமிர்தசரஸ் உடன்படிக்கை தப்பு. ஹெக்டர் மன்ரோ பக்சார் போர், இதுதான் வந்து சரியாக பொருந்தியுள்ளது. ஓகேவா? Option C. Next, இந்தியாவோட முதல் இயற்கணித மேதை யார்? இந்தியாவோட முதல் இயற்கணித மேதை ஆரியபட்டா. ஓகேவா? ஆரியபட்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வானவியல் வானவியல் அறிஞரும் இவர் தான். ஆரியபட்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாட்டிய சாஸ்திரம் எழுதிய ஆசிரியர், நாட்டிய சாஸ்திரம்ங்கிற நூல் எழுதிய ஆசிரியர் வந்து பாரத முனி. ஹர்ஷர் காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழக கழகத்திற்கு தலைமை வகித்தவர் யார்? சிலபத்ரா. ஓகேவா? ஹர்ஷர் காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு தலைமை வகித்தவர் சிலபத்ரா. ஒரு சில கொஸ்டின்ஸ் தெரியாத மாதிரி தான் இருக்கும். குரூப் டூ ஸ்டாண்டர்டுங்களால நமக்கு ஒரு சில கொஸ்டின்ஸ் அப்படி தான் கேட்டிருப்பாங்க. ஓகேவா? பின்வருவனவற்றுள் பிற்கால சோழர்கள் பயன்படுத்திய திரவ அளவைகள் எது? பிற்கால சோழர்கள் பயன்படுத்திய அளவைகள் வந்து நாழி, உரி. இதுதான் வந்து அவங்க பயன்படுத்தின திரவ அளவைகள். நெக்ஸ்ட், எந்த இந்திய வம்சாவளியினர் விதவை மறுமணத்திற்கு பாட்டாம் என்ற வரியை விதித்தனர்? பேஷ்வாக்கள். ஓகேவா? மராத்தியர்கள் மராத்தியர்களுக்கு அடுத்து பேஷ்வாக்கள் வந்து வருவாங்க. அந்த பேஷ்வாக்கள் தான் விதவை மறுமணத்திற்கு பாட்டாம் அப்படிங்கிற வரி விதிச்சிருக்காங்க. சோழ சாளுக்கிய வழியில் வந்த முதல் அரசன் யாரு? முதலாம் குலோத்துங்கன். ஓகேவா? சோழர்கள் சாளுக்கியர்களோட பிற்கால சோழர்கள் வந்து சாளுக்கியரோட மனம் மனம் முடிச்சிருப்பாங்க. அந்த வழியில் வந்த முதல் அரசன் வந்து முதலாம் குலோத்துங்க சோழன். நெக்ஸ்ட், சித்திரக்கார புலி என்ற விருது பேர் சூட்டப்பட்ட மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மன் யாரு? சித்திரக்கார புலி. ஏன்னா ஓவியங்களில் வந்து ரொம்ப ஆர்வம் மிக்கவர் அவர். ஓகே, நெக்ஸ்ட்டு, கிதபி நௌரஸ் என்பது டேஸ் என்பவரின் பாடல்களின் தொகுப்பு. இரண்டாம் இப்ராஹிம் அடில்சா அவரோட பாடலோட தொகுப்பு தான் கிதாபி நௌரஸ்.
நெக்ஸ்ட் புத்த கவிஞர் அஸ்வகோசர் புத்த சரிதையை எந்த மொழியில் எழுதினார்? சமஸ்கிருதம். ஓகேவா? புத்தம்னாவே நமக்கு மேக்சிமம் இந்த பாலி மொழி தான் வந்து வரும். ஆனால் இவர் புத்த கவிஞர் அஸ்வகோசர் புத்த சரிதை எழுதினது வந்து சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் கலாச்சார வளர்ச்சி என்பது அறிவு, அழகியல் மற்றும் ஆன்மீக சாதனைகளால் வகைப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற கூற்று. இந்த கூற்றை சொன்னவர் யார்? S M Fairchild. ஓகேவா? கல்ச்சர், அந்த கல்ச்சருங்கிற டாப்பிக்கில் வரும். நெக்ஸ்ட்டு பொருத்தம் இல்லாதவற்றை தேர்ந்தெடுக்கவும். சுபா, சுபானா சிப்சாலர் கரெக்டு. சர்க்கார்னா பௌஜுதார், ஃபர்கானா சிக்தார், கிராமம்னா ஃபக்ஸி. இதுதான் வந்து தவறானது. அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டோடு பொறுத்துக. ஃபஸ்ட்டு சான்குதாரோ, சான்குதாரோ வந்து மஜும்தார், குல்லி வந்து ஆர்எல் சிங், ராக்கி ஹர்கி, ராக்கி ஹர்கி அமரேந்திரநாத், தோலவிரா ஜேபி ஜோஷி. அப்போ மூணு ஒன்று மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் சி. சிந்து சமவெளியிலிருந்து கேட்டிருக்காங்க. இது சிந்து சமவெளி அந்த அகழார அகழ்வாராய்ச்சியோட தொடர்புடையவர்கள். நெக்ஸ்ட் உலக இளைஞர் தினம் கொண்டாடப்படுகிற நாள். உலக இளைஞர் தினம் எப்போ? ஜூலை பதினஞ்சு. தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பன்னெண்டு. இந்த ஜனவரி பன்னெண்டு வந்து விவேகானந்தர் பிறந்த நாள். இது வந்து தேசிய இளைஞர் தினம், அதாவது இந்தியாவோட இளைஞர் தினம். உலக இளைஞர் தினம் ஜூலை பதினஞ்சு. ஜூலை பதினஞ்சு காமராஜர் பிறந்த நாள். ஓகேவா? நெக்ஸ்ட் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாலில் நிறுவப்பட்ட டேஷ் நகரத்திற்கு சிக்கந்தர் லோடி அடித்தளமாக இருந்தார். ஆக்ரா. ஓகேவா? சிக்கந்தர் லோடி ஆக்ரா வந்து ஆக்ரா நகரத்தை உருவாக்குனதே யாரு? சிக்கந்தர் லோடி தான் உருவாக்கியிருப்பார். அலாவுதீன் கில்ஜியோட பின்வரும் பிராந்திய வெட்டுகளை முறையான கால வரிசைப்படி படுத்துக. அலாவுதீன் கில்ஜியோட போர்கள், அந்த போர்கள் வந்து வரிசையாக கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து குஜராத் போர், அடுத்து ரத்தம்பூர் போர், அடுத்து சித்தூர் போர், அடுத்து மால்வா போர். இப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் பிற்கால சோழத்தில் இறை இலி என்பது டேஷ் தொடர்பானது. இறை இலினா என்னது? வரி இல்லாத நிலம். இறை இலி, அப்போ இறை இலினா இறை இல்லை, இறைனா வரி, அப்போ இலினா இல்லை, வரி இல்லாத நிலத்தை தான் இறை இலின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி அறுநூறு சூரத்தை அடைந்த கிழக்கிந்திய கம்பெனியோட முதல் கப்பலின் பெயர் ஹெக்டர். முதல் முதல்ல ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி சார்பில் முதல் முதல்ல இந்தியா வந்த கப்பல் பேர் வந்து ஹெக்டர், ஆயிரத்தி அறுநூறு வந்தது. ஓகே, நெக்ஸ்ட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள பட்டியல் ஒன்றை ரெண்டோடு பொருத்தணும். ஃபஸ்ட்டு யார்? அல்பெருனி. அல்பெருனி தாரிகி ஹிந்த், இபின் பதுதா ரேக்லா, பதௌனி, கிதாபுல் அகாதிஸ். அடுத்து இனாயத் கான், இனாயத் கான் ஷாஜகான் நாமா. ஓகேவா? இது வந்து அவர்கள் எழுதின அவங்கவுங்க எழுதின நூல்கள், அந்த நூல்களை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி. காலமுறைப்படி வரிசைப்படுத்துவோம். மாதவராவ், பாலாஜி விஸ்வநாத், முதலாம் பாஜிராவ், பாலாஜி பாஜிராவ். ஓகேவா? இதெல்லாம் வந்து அந்த பேஸ்வாக்கள், பேஸ்வாக்களில் வந்து மராத்தியர்கள், மராத்தியர்கள் பேஸ்வாக்கள் வராங்க. ஃபஸ்ட்டு வந்து பாலாஜி விஸ்வநாத், பாலாஜி விஸ்வநாத் தான் அந்த மராத்தியர்களோட அந்த பேஸ்வாக்கள் ஆட்சியை முதல் முதல்ல நிரூபிப்பார். அதுக்கடுத்து முதலாம் பாஜிராவ், அப்புறம் பாலாஜி பாஜிராவ், அதுக்கப்புறம் தான் மாதவராவ். ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட்டு கால வரிசைப்படி பாமினி சுல்தான்களை வரிசைப்படுத்துக. அப்போ முதலாவது பாமினி சுல்தான் யார்? அலாவுதீன் பாம்பன் ஷா. இவர் தான் அந்த பாமினி சுல்தானை உருவாக்குனவர் அலாவுதீன் பாம்பன் ஷா. அடுத்து முதலாம் முகமது ஷா, அடுத்து அலாவுதீன் முஜாஹித் ஷா, அடுத்து ஃபிரோஸ் ஷா. இப்போ ஆப்ஷன் டி. அமீர் குஸ்ருவின் எந்த நூல் கிசிர்கான் மற்றும் தேவாலாதேவியின் காதலை பற்றி கூறுகிறது? ஓகேவா, இஸ்கியா. அமீர் குஸ்ருவோட எந்த நூல் கிசிர்கான் தேவாலாதேவியோட காதலை பற்றி கூறுகிறதுன்னு கேட்டால் இஸ்கியா. ஓகே, இப்போ அவ்வளோதான். ஹிஸ்ட்ரி வந்து இதோட முடிஞ்சுச்சு. ஹிஸ்ட்ரி இதோட முடிஞ்சு. அடுத்து அப்படியே INM வந்து கண்டினியூஸாக பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு சபை, ஆத்மீய சபை. ஒவ்வொருத்தரும் நிறுவன சபையை வந்து கேட்டிருக்காங்க. ஆத்மீய சபை நிறுவனர் யார்? ராஜாராம் மோகன் ராய். பிரார்த்தனா சபை ஆத்மாராம் பாண்டுரங். ஆரிய சமாஜம் யார்? ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி. தக்கான கல்விக்குழு எம்ஜி ரானடே. இப்போ ஆப்ஷன் ஏ. முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்ற பெருமைக்குரியவர். தனிநபர் சத்தியாகிரகம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. முதல் தனிநபர் சத்தியாகிரகி ஆச்சாரிய வினோபா பாவே, காந்தியோட முதன்மையான சீடர். கீழ்கண்டவற்றில் எந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு ஐரிஷ் உறுப்பினர் ஆல்பர்ட் வெப் தலைமையில் நடைபெற்றது? பத்தாவது மாநாடு. ஓகேவா, இந்திய தேசிய காங்கிரஸோட பத்தாவது மாநாடு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலு நடந்தது. அதுதான் ஐரிஷ் உறுப்பினர் ஆல்பர்ட் வெப் தலைமையில் நடந்தது. வந்தே மாதரம் என்ற இதழின் முதல் பதிப்பாசிரியர் யாரு? அரவிந்த் கோஷ். ஓகேவா, வந்தே மாதரம், வந்தே மாதரம் இதில் வந்து அரவிந்த் கோஷோடது வந்தே மாதரம் இதழ். ஓகே, ரொம்ப ரொம்ப இது முக்கியமான ஒரு இதழ். நெக்ஸ்ட்டு டச்சு கிழக்கிந்திய கம்பெனி, அதை வந்து ஆண்டை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. டச்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறநூற்றி ரெண்டு, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறநூறு. ரீசெண்டாக கூட அந்த ஹிஸ்ட்ரியில் ஒரு கொஸ்டின் பார்க்குறப்ப பார்த்தோம், ஆயிரத்தி அறநூறுல வந்த கப்பல் பேர் கேட்டிருந்தாங்களா, அந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி முதல் முதல்ல வந்தது ஆயிரத்தி அறநூறு. அடுத்து பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு, போர்ச்சுகீசிய கோவாவை கைப்பற்றியது ஆயிரத்தி ஐநூற்றி பத்து. அப்போ நாலு நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் காங்கிரஸ் கட்சி அரசு மன்றங்களில் நுழைவது என்பது அரசுடன் ஒத்துப்போவதற்காக ஒத்துப்போவதல்ல, ஒத்துழையாமையை முன்னிறுத்தவே என்ற கருத்தை கூறியவர்கள் யார்? பண்டித மோதிலால் நேரு மற்றும் தேசபந்து சித்தரஞ்சன் தாஸ். ஓகேவா, காங்கிரஸ் கட்சி அரசு மன்றங்களில் நுழைவதுங்கிறது அரசோட ஒத்து போவதற்காக கிடையாது, ஒத்துழையாமையை முன்னிறுத்துக்காகத்தான் அப்படின்னு சொன்னது நேரு மற்றும் சித்தரஞ்சன் தாஸ். ஜமீன்தாரி முறை இந்தியாவில் கொண்டு வந்தவர் யாரு? ஜமீன்தாரி முறை காரன்வாலிஸ் பிரபு. ஓகேவா, லார்டு காரன்வாலிஸ் பிரபு தான் ஜமீன்தாரி முறை. தாமஸ் மன்றோ என்ன கொண்டு வந்திருப்பாரு? ஒருத்தர் ஒன்று கொண்டு வந்து, வில்லியம் பெண்டிங் வந்து மகள்வாரி முறை கொண்டு வந்திருப்பாரு, தாமஸ் மன்றோ ரைத்துவாரி முறை கொண்டு வந்திருப்பாரு, காரன்வாலிஸ் ஜமீன்தாரி முறை. ஓகேவா, எல்லாமே முக்கியமானது. நெக்ஸ்ட்டு நிலச்சீர்த்தம் நிலச்சீர்திருத்தம் கீழ்காண்பவர்களில் எவற்றை முக்கியமாக அளித்தது? நிலச்சீர்திருத்தம் நிலச்சீர்திருத்தத்தோட மிக முக்கியமான நோக்கம் என்ன? நிலங்களை உழும் உழுவர்களுக்கு ஊக்கத்தொகையும் ஊக்கமும் அளிப்பது. ஓகே, அந்த நிலத்தை உழுபவர்களுக்கு அதோட பலன் போய் சேரணுங்கிறதா அந்த நிலச்சீர்திருத்தத்தோட மிக முக்கியமான நோக்கம்.
நெக்ஸ்ட், இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக நேரு எப்போது பொறுப்பேற்றார்? நேரு இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக பொறுப்பேற்றது ஜூலை ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்த இயரை மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் காங்கிரஸோட பொறுப்பேற்றிருக்காரு. நெக்ஸ்ட், வந்தே மாதரம் என்கிற தேசிய பாடல் எந்த நாவலிலிருந்து எடுக்கப்படுகிறது? ஆனந்த மடம். வந்தே மாதரங்கிற பாடல். ஓகே, முன்னாடி பார்த்தா வந்தே மாதரம் இதழ், இது வந்து வந்தே மாதரங்கிற பாடல். அந்த வந்தே மாதரம் பாடல் எழுதுனது பக்கிம் சந்திர சட்டர்ஜி. அவரோட நூல் தான் இந்த ஆனந்த மடம். ஆனந்த மடம் நூலிலிருந்து இந்த வந்தே மாதரம் பாடல் எழுதியிருப்பாங்க. இந்திய விடுதலை போராட்ட காலத்தில் பூரண சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டது எப்போ? ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தான் பூரண சுதந்திர நாள். இதை பேஸ் பண்ணி தான் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க? சாரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் குடியரசு தின விழா அதை வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை உருவாக்கியவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். ஃபார்வர்ட் பிளாக் கட்சினா சுபாஷ் சந்திர போஸ். நெக்ஸ்ட், ஆங்கில பாராளுமன்றத்தில் முதல் இந்திய அங்கத்தினர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரவீந்திரநாத் தாகூர் பற்றிய தவறான கூற்றை சுட்டிக்காட்டவும். தவறான கூற்று கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு சரியானது எது பார்த்து வச்சுக்கணும். இப்போ வங்காளத்தில் சாந்தி நிகேதனை நிறுவினார். தற்போது இதுவே விஸ்வபாரதி கல்கலை பல்கலைக்கழகம். இது சரியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் நோபல் பரிசு பெற்ற முதல் இந்திய ஆசிரியர் இவர். த தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கிடையாது. போஸ்ட் ஆஃபீஸ் மற்றும் கோரா ஆகியவை இவரது படைப்புகள். கரெக்டு. இந்தியா மற்றும் ஸ்ரீலங்காவுக்கான தேசிய கீதத்தை எழுதினார். தவறானது. இந்தியா மற்றும் பங்களாதேஷ், இந்தியா பங்களாதேஷோட தேசிய கீதத்தை தான் இவர் எழுதியிருப்பார், ஸ்ரீலங்காவுக்கு எழுதியிருக்க மாட்டார். அப்போ இது தப்பு. நமக்கு தவறானதை கேட்டிருக்காங்க. ரெண்டும் நாலும் தான் தவறானது. அப்போ ஆப்ஷன் டி. ஓகே, நெக்ஸ்ட்டு, பின்வரும் கருத்தினை கூறிய இந்திய அரசியல் தலைவரை அடையாளம் காண். தீண்டாமையை விழி விட்டொழிக்காவிடில் இந்தியர்கள் ஆங்கிலேயரிலிருந்து சுதந்திரம் பெற தகுதியற்றவர்கள். இதை சொன்னவர் யார்? மோகன்தாஸ் காந்தி. இந்த சுதந்திர போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கப்பே காந்தி வந்து கொஞ்ச நாள் வந்து அம்பேத்கர் சேர்ந்து இந்த தீண்டாமை ஒழிப்புக்காக போராடுவார். அப்போ வந்து இந்த சொல்லியிருப்பார், தீண்டாமை ஒழிக்கலைன்னா இந்தியர்கள் ஆங்கிலேயர்கிட்ட சுதந்திரம் பெற்று பெற தகுதியற்றவர்கள்னு சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட், அகில இந்திய மாநில மக்கள் குழுவின் தலைமை பொறுப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு ஆண்டுகளில் வசித்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. ஓகேவா? All India State People Conference. கீழ்கண்டவற்றில் அலிகார் இயக்கத்தோடு தொடர்பு இல்லாதது எது? அலிகார் இயக்கம் இந்திய முஸ்லீம்களுக்கு நவீன கல்வி அளித்தல், கரெக்டு. முஸ்லீம் சமூகத்தை சீர்திருத்துவது, கரெக்டு. நவீனமயமாக்கலில் இந்திய முஸ்லீம்களை நெருங்க செய்தல், கரெக்டு. இந்திய முஸ்லீம்களுக்கு தேசிய உணர்வை ஊட்டுதல், தப்பு. ஓகேவா? அதாவது இந்த அலிகார் இயக்கங்கிறது முஸ்லீம்களோட பிரிட்டிஷ் முஸ்லீம்கள் வந்து பிரிட்டிஷ் அந்த ஆங்கில கல்வியெல்லாம் கற்று பிரிட்டிஷோட ஒன்றிணைச்சதுக்காக தொடங்கினது தான் இந்த அலிகார் இயக்கம். ஓகேவா? தேசிய உணர்வு ஊட்டுறதுக்காக தொடங்குனது கிடையாது. அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட், கீழ்கண்டவர்களில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியில் கலந்து கொள்ளாமல் விலகியே இருந்தவர்கள் யார்? கலந்து கொள்ளாமல் விலகியே இருந்தவர் யார்? எல்லாருமே தான். சிந்தியா, ஹோல்கர், கெய் கெய்க்வாட், நிஜாம். ஓகேவா? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்டுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஓகேவா? இவங்கெல்லாம் யார்? பழங்குடியினர்.
இப்போ ஆப்ஷன் பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு கராச்சியில் நடைபெற்ற இந்திய தேசிய கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்த கராச்சி மாநாடு தான் அடிப்படை உரிமைகள் மீதான தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படும். அந்த தீர்மானத்தை போட்டவர் நேரு, அதை தலைமை தாங்கினவர் வல்லபாய் பட்டேல். ஓகே, நெக்ஸ்ட்டு பத்திரிகையை வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட்டோட பத்திரிகை என்னது? Commonweal. Bipin Chandrapal New Asia. Bhupendranath Dutt Yugantar. Tilak வந்து கேசரி. பாலகங்காதர திலக் என்னது? மராட்டா மற்றும் கேசரி. அப்போ ஆப்ஷன் டி. நவீன இந்தியாவின் தந்தை. நவீன இந்தியாவின் தந்தை யாரு? ராஜாராம் மோகன் ராய். நவீன இந்தியாவை கட்டமைத்த சிற்பி அப்படின்னா அது வந்து நேரு. நவீன இந்தியாவை கட்டமைத்த சிற்பினா நேரு. நவீன இந்தியாவின் தந்தைனா ராஜாராம் மோகன் ராய். பாராளுமன்றத்தில் தலை சிறந்த நபர் விவேகானந்தர் என்று குறிப்பிட்ட பத்திரிகையின் பெயர் நியூயார்க் ஹெரால்டு. இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் கூட்டத்தொடரில் கலந்து கொண்ட பிரதிநிதிகள் எத்தனை பேர்? எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் கூட்டம் நடக்கும். அதில் கலந்துக்கிட்டவங்க மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர். புரட்சிகரமான தேசியவாதி நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்த இடம் சீர்காழி. ஓகேவா? இவர் வந்து ஒரு புரட்சிகரவாதி, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு புரட்சிகரவாதி. இவர் பிறந்தது வந்து சீர்காழி. நெக்ஸ்ட்டு, எங்கு அகில இந்திய முஸ்லீம் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஏற்க ஏற்படுத்தப்பட்டது? டாக்கா. நவாப் சலிமுல்லா மற்றும் ஆகா கான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இந்த அகில இந்திய முஸ்லீம் லீக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் டாக்காவில் உருவாக்குவாங்க. எப்போது சுதேசி நாள் இந்தியாவில் கொண்டாடப்பட்டது? மே இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இந்தியாவில் சுதேசி நாளாக கொண்டாடப்பட்டது. முதல் இந்திய தேசிய காங்கிரஸோட கூட்டம் கூடியது எங்கே? பம்பாய். இது ஈஸியான கேள்வி. ஃபஸ்ட்டு இந்திய தேசிய காங்கிரஸோட கூட்டம் வந்து பம்பாய், ரெண்டாவது வந்து கல்கத்தா, மூணாவது சென்னை. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி யாரால் தொடங்கப்பட்டது? ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ரிப்பீட்டடு. ஓகேவா? சுபேன் சுபாஷ் சந்திரபோஸ் தான் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கினது வந்து சுபாஷ் சந்திரபோஸ். எந்த சட்டம் இந்தியாவிற்கு மாநில சுயாட்சி அதிகாரத்தை வழங்கியது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஓகேவா? அதுக்கு முன்னாடி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சட்டமாக வந்து ஒவ்வொரு சட்டத்துலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இந்த மிண்டோ மார்லி சட்டத்தில் கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சட்டம் மாண்டக் செம்ஸ்போர்ட் சட்டத்தில் ரெட்டை ஆட்சி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. முழுக்க முழுக்க மாநில சுயாட்சியை கொடுத்தது இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தான். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கழகத்தின் போது கீழ்கண்ட நபர்களில் பீகார் புரட்சியின் ஒருங்கிணைப்பாக இருந்தவர் யார்? எயிட்டீன் ஃபிஃப்டீன் செவன் அந்த கழகத்தப்ப ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொருத்தர் வந்து அதை முன்னெடுத்து நடத்திருப்பாங்க. பீகாரில் வந்து நடத்தினவர் கன்வர் சிங். ஓகே, நெக்ஸ்ட்டு சுதந்திரா கட்சி. சுதந்திரா கட்சி யாரோடது? ராஜகோபாலாச்சாரியோடது. கதர் கட்சி சோகன் சிங் பக்னா. சுயராஜ்ய கட்சி மோதிலால் நேரு சுயராஜ்ய கட்சி. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சுபாஷ் சந்திரபோஸ். அப்போ மூணு ஒன்று ரெண்டு நாலு ஆப்ஷன் டி. இந்த ஃபார்வர்ட் கட்சி சுபாஷ் சந்திரபோஸ் எத்தனை தடவை கேட்டிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மர்மமான முறையில் இறப்பெய்ததை தொடர்ந்து ஒரு நபர் குழு தலைமையின் கீழ் விசாரணை நடத்துவதென இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயத்தில் அன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டேஸின் பெயரை பரிந்துரைத்தார். ஜி டி கோஸ்லே. அதாவது சுபாஷ் சந்திரபோஸ் அந்த மர்மமான முறையில் மர மரணம் ஆனதை தொடர்ந்து ஒரு நபர் தலைமையில் ஒரு குழு வந்து போடப்பட்டது. அந்த குழுவோட தலைவர் வந்து யார்? கோஸ்லே. கொல்கத்தாவில் முகமதியர் இலக்கியம் மற்றும் அறிவியல் அமைப்பை ஏற்படுத்தியவர் அப்துல் லத்தீப். நிலக்குத்தகை சீர்திருத்த சட்டத்தின் குறிக்கோள் இடைத்தரகர்களை நீக்குவது. நிலக்குத்தகை சீர்திருத்தம். நிலத்தை குத்தகைக்கு விடுறப்ப ஃபஸ்ட்டு ஜமீன்தாரி முறை, அந்த ஜமீன்தாரி முறையை ஒழிச்சு குத்தகைக்கு விடுறப்ப அந்த ஜமீன்தாரிகள் வந்து அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரான ஆளுகள்கிட்ட வந்து அந்த இடைத்தரகர்கள்ட்ட கொடுத்து அதுக்கு கீழே வந்து உழுபவர்கள்ட்ட கொடுப்பாங்க. அந்த நில சீர்திருத்த அந்த குத்தகை விடுற சீர்திருத்தத்தோட நோக்கமே வந்து அந்த இடைத்தரகர்களை வந்து நீக்குவது தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் மேற்கொள்ளப்பட்ட வங்க பிரிவினை ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு மிகச்சிறந்த உதாரணம். கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் நடைபெற்ற கொல்கத்தா மாநாட்டில் சுரேந்திரநாத் பானர்ஜி பிரிட்டிஷ் பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அழைப்பு விடுத்தார். கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழில் கொல்கத்தா நகர அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் சுதேசி இயக்கம் குறித்து முறையான அறிவிப்பு வழங்கப்பட்டது. கரெக்ட். அப்போ ஒன்று ரெண்டு மூணு மூணுமே சரியானதான். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு இரண்டாவது வட்டமேஜை மாநாடு, அதை பற்றி சரியான கூற்று வந்து கேட்டிருக்காங்க. வெல்லிங்டன் பிரபு இந்தியாவின் வைஸ்ராகவே இருந்தபோது நடைபெற்றது. இரண்டாவது வட்டமேஜை மாநாடு வெல்லிங்டன் பிரபு இந்தியாவோட வைஸ்ராகவே இருந்தபோது நடைபெற்றது. கரெக்டு. இந்திய தேசிய காங்கிரசின் பிரதிநிதியாக காந்தி மாநாட்டில் கலந்து கொண்டார். கரெக்டு. மூணு வட்டமேஜை மாநாட்டில் ரெண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் மட்டும்தான் காங்கிரஸ் கலந்துக்கும். அந்த ரெண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் மட்டும்தான் காந்தி வந்து கலந்துருப்பார். அப்போ ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட்டு ஒரு இந்திய யாத்திரை என்பது யாரோட சுயசரிதை? சுபாஷ் சந்திரபோஸ். ஒரு ஒரு இந்திய சன்னியாசி, எமிலி செங்கலுக்கு கடிதம், ஒரு இந்திய யாத்திரை, இதெல்லாமே சுபாஷ் சந்திரபோஸோட அவர் எழுதின நூல்கள். நெக்ஸ்ட் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு அக்டோபர் முப்பதாம் தேதி வெடித்த புரட்சி பராக்பூர் புரட்சி. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலில் வெடித்த புரட்சி பராக்பூர் புரட்சி. தியோசபிக்கல் சொசைட்டி எந்த நகரத்தில் தொடங்கப்பட்டது? தியோசபிக்கல் சொசைட்டி தொடங்கப்பட்டது நியூயார்க். பிளவாட்ஸ்கி அம்மையார் தொடங்குவாங்கல்ல, பிளவாட்ஸ்கி அம்மையார் மற்றும் பிரம்மஞான சபை தான் தியோசபிக்கல் சொசைட்டி. இங்கிலீஷில் பிரம்ம ஞான சபை தான் தியோசபிக்கல் சொசைட்டி. இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் கூட்டம் நடைபெற்றது பம்பே. ரெண்டு தடவை திரும்ப திரும்ப அவர் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்தை துறம்பு வை தொடங்கி வைத்த முதல் தேசபக்தர் யார்? காந்தியோட முதல் சீடரான ஆச்சாரிய வினோபாவே. அப்போ இதுவும் வந்து திரும்ப ரெண்டு டைம் கேட்டிருக்காங்க.
ஓகே, அவ்வளோதான் லாஸ்ட்டு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் முதல் புரட்சியாளர் யார்? Mangal Pandey. Eighteen fifteen seven revolt, அதோட முதல் புரட்சியாளர் மங்கள் பாண்டே தான். மங்கள் பாண்டே தான் அந்த பு புரட்சி அந்த தோட்டம் வந்து நான் வந்து பயன்படுத்த மாட்டேன்னு முதல் முதல்ல கிளர்ச்சி பண்ணவர் மங்கள் பாண்டே தான். ஓகேவா? இவரை கொல்லவும் தான், இவர் ஒரு இராணுவ அதிகாரி, இவரை கொல்லவும் தான் மற்ற இராணுவ வீரர்கள் புரட்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. அவ்வளோதான். மொத்தமாக இது வரைக்கும் நடந்த ஏழு எக்ஸாம். ஓகே, ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு, ப்ளஸ் ஒரு மாடல் கொஸ்டின், ஏழு எக்ஸாம் நடந்த மொத்தம் ஹிஸ்ட்ரியில் இருபத்தி ரெண்டு, ஐஎன்எம்மில் நாற்பத்தி ரெண்டு, மொத்தம் அறுபத்தி நாலு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஓகேவா? குரூப் டூ ஸ்டாண்டர்ட்லாம் இப்படி தான் கேட்பாங்க. வரப்போகிற குரூப் டூ எக்ஸாமுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த டாபிக் வந்து பார்ப்போம். இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.